தொழில் வளர்ச்சியில் தி.மு.க. அரசு படுதோல்வி அடைந்து விட்டதாக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். முதலீடுகள் தொடர்பாக தொழில்துறை அமைச்சர் கூறிய புள்ளி விவரங்களும் தி.மு.க. அரசு நேற்று வெளியிட்ட சாதனை அறிக்கையில் வெளியிட்ட புள்ளி விவரங்களும் முற்றிலும் மாறுபட்டதாக உள்ளன என்று கூறியுள்ள அவர், இது தி.மு.க. அரசின் தில்லுமுல்லுகளை அம்பலப்படுத்தியுள்ளதாக சாடியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதுவரை நாற்பத்தாறு தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் மூலம் ஒன்று புள்ளி மூன்று ஒன்பது லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாகவும் தமிழக அரசு தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். திமுக ஆட்சியில் தொழில்துறையில் எவரெஸ்ட் சிகரத்தை தொடுமளவுக்கு சாதனைகள் படைக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறி வந்த நிலையில் தமிழக அரசு வெளியிட்டிருக்கும் இந்த புள்ளி விவரங்களின் மூலம் உண்மை நிலை அம்பலமாகியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் தெரிவித்த புள்ளி விவரங்கள் சரியானவை என்றால் வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. ஆனால் வெள்ளை அறிக்கை வெளியிட மறுத்து வந்த திமுக அரசு தொழில் முதலீடுகள் குவிந்து வருவது உண்மை என்பதை மட்டும் திரும்ப திரும்ப கூறி வந்தது. கடந்த செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா வெளியிட்ட அறிக்கையில், தமிழ்நாட்டில் இதுவரை கையெழுத்திடப்பட்ட எண்ணூற்று தொன்னூற்று ஓரு தொழில் முதலீட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் ஐநூற்று முப்பத்தைந்து திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுவிட்டன. அவற்றில் இருநூற்று முப்பத்தி நான்கு திட்டங்கள் உற்பத்தியை தொடங்கிவிட்டதாகவும் முன்னூற்றோரு தொழில் திட்டங்களுக்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் கூறியிருந்தார். ஆனால் திமுக அரசு நேற்று வெளியிட்ட சாதனை அறிக்கையில் புள்ளி விவரங்கள் முற்றிலும் மாறுபட்டதாக உள்ளன. இதுதான் திமுக அரசின் தில்லு முல்லுகளை அம்பலப்படுத்தியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டுக்கு பிந்தைய மூன்று ஆண்டுகளில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ரூபாய் பதினேழாயிரத்து அறுநூற்று பதினாறு கோடி மதிப்பில் உருவாக்கப்பட்ட பத்தொன்பது தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டதாக அரசு கூறியிருக்கிறது. இது உண்மை. ஆனால் அதற்கு முன்பாக இருபத்தேழு தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டதாக அரசு கூறியிருப்பது மோசடி. அந்த தொழிற்சாலைகளில் பெரும்பாலானவை அதிமுக ஆட்சியில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகளின் மூலம் அமைக்கப்பட்டு பல்வேறு நிலைகளில் இருந்தவை. ஒரு வாதத்திற்காக கடந்த மூன்று ஆண்டுகளில் தொடங்கப்பட்ட நாற்பத்தாறு தொழிற்சாலைகளுமே திமுக ஆட்சியில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகளைக் கொண்டு உருவாக்கப்பட்டவை என்று வைத்துக் கொண்டாலும் கூட திமுக சாதித்து விட்டதாக கூறும் உயரத்திற்கும் உண்மையில் எட்டப்பட்ட உயரத்திற்கும் இடையிலான வித்தியாசம் மிக அதிகமாகும். தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா கடந்த மாதம் வெளியிட்ட அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் உற்பத்தியை தொடங்கிவிட்ட திட்டங்களின் எண்ணிக்கை இருநூற்று முப்பத்து நான்கு. ஆனால் அரசு நேற்று வெளியிட்ட அறிக்கையின்படி திறக்கப்பட்ட தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை நாற்பத்து ஆறு மட்டுமே. அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்ட எண்ணூற்று தொன்னூற்றோரு திட்டங்களில் ஐந்து விழுக்காடு மட்டுமே நிறைவேறியுள்ளது. அதேபோல் சென்னையில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சரால் அடிக்கல் நாட்டப்பட்ட தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை இருபத்தெட்டு மட்டுமே. அதன் பிறகு செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கத்தில் டாடா நிறுவனத்தின் ஜாகுவார் மகிழுந்து ஆலையை முதலமைச்சர் அடிக்கல் நாட்டி வைத்தார். அதையும் சேர்த்தால் தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் புதிதாக அடிக்கல் நாட்டப்பட்ட தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை இருபத்து ஒன்பது மட்டும்தான். ஆனால் முன்னூற்றோரு தொழில் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் டி ஆர் பி ராஜா கூறியிருக்கிறார். அமைச்சரின் கூற்று அப்பட்டமான பொய் என்பதைத் தவிர வேறில்லை. தமிழக அரசின் சார்பில் கடந்த செப்டம்பர் இருபதாம் நாள் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தனியார் நிறுவனங்களில் ஐந்து லட்சத்து எட்டாயிரத்து ஐம்பத்து ஐந்து பேருக்கு வேலை வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தமிழக அரசே நேற்று வெளியிட்ட அறிக்கையில் நாற்பத்தாறு தொழிற்சாலைகள் மூலம் ஒரு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று இருபத்தைந்து பேருக்கு வேலை வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் எது உண்மை? தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட தொழில் திட்டங்களின் எண்ணிக்கையை ஐநூறு விழுக்காடு உயர்த்தி கூறுகிறார் அமைச்சர். அடிக்கல் நாட்டப்பட்ட திட்டங்களின் எண்ணிக்கையை ஆயிரம் விழுக்காட்டுக்கும் கூடுதலாக உயர்த்தி கூறுகிறார் தொழில்துறை அமைச்சர். இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பொய் முதலீடுகளைக் கொண்டு விளம்பரம் தேடிக்கொள்வதில் மட்டும்தான் திமுக அரசு தீவிரம் காட்டுகிறது என்பது புரிகிறது. இந்த பொய்களை நம்பி மக்கள் ஏமாற மாட்டார்கள். ஒரு பொய்யை மறைக்க ஓராயிரம் பொய்களை சொல்ல வேண்டியிருக்கும் என்பார்கள். தமிழக அரசும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. பொய்களால் கட்டப்பட்ட கோட்டை நீண்ட நாட்களுக்கு நீடிக்காது. எனவே தமிழக அரசு சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு தொழில் முதலீடுகளை ஈர்த்திருந்தால் அது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். இல்லாவிட்டால் தொழில் முதலீட்டை ஈர்ப்பதில் படுதோல்வி அடைந்துவிட்டதை ஒப்புக்கொண்டு மக்களிடம் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என அன்புமணி கேட்டுக்கொண்டுள்ளார்.